ஓம் நமச்சிவாய. மனிதன் ஒரு நாளில் 21,600 முறை சுவாசிக்கிறான். இது சித்தர்கள் வகுத்த கணக்கு. ஒரு சுவாசத்தில் 8 அங்குலம் மூச்சு உள்ளே செல்கிறது, 12 அங்குல மூச்சு வெளியேறுகின்றது. ஆக ஒரு சுவாசத்தில் 4 அங்குல சுவாசம் பிராண ஆற்றல் விரயமாகின்றது. இரு வருத்தப்பட்டால், கோபப்பட்டால், டென்ஷனால், அதிக உடலுறவு கொண்டால் இன்னும் அதிகமான பிராணன் விரயமாகும். எனவே தான் நம் உடல் உள் உறுப்புகள் பிராண சக்தி கிடைக்காமல் பல வியாதிகள் வருகின்றன. உடல் சோர்வடைகின்றது, முதுமை தட்டுகிறது. இதோ பிராண ஆற்றலை பெற எளிய அருமையான ஒரு யோகாசனத்தை இப்போது உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். பாருங்கள், இப்படி இருந்த நான் எப்படி ஆயிட்டேன்னு கையை கட்டி அந்த சுவாசத்தை அப்படியே இழுத்து மேலே பிரபஞ்ச சக்தியை உள்ளங்கையில் வழியாக இறக்குகிறேன் பாருங்கள். இறக்கி கொண்டு மூச்சை அடக்கி உள்ளார நம்முடைய கும்பகம் பண்ணிவிட்டேன். அந்த காற்றை மனதுக்குள் எண்ணலாம். பயிற்சி இருந்தால் நிறைய அளவுக்கு மூச்சை தம் கட்டலாம். இப்போ மூச்சை விட்டுட்டேன் பாருங்க. அப்படியே மெதுவாக விடணும். இப்போது மீண்டும் சுவாசத்தை சரி பண்ணிக்கிட்டு திருப்பி அப்படியே அந்த சுவாசத்தை மீண்டும் ஆசுவாசப்படுத்துகிறேன் பாருங்கள். திருப்பி மூச்சை உள்ளிழுத்து பிரபஞ்ச சக்தியை கை வழியாக உடம்புக்கு செலுத்துகிறேன். கும்பகமாகிவிட்டது. இழுத்த மூச்சு அத்தனையும் இப்போது 8 அங்குலம் அல்ல, நிறைய இழுத்து இருக்கிறேன். அதை அப்படியே கும்பகம் பண்ணியிருக்கிறேன். லங்ஸில் தேங்கி இருக்கிறது. இந்த பிராண சக்தி உடம்பு முழுக்க என்னுள்ளே ஓடுகிறது. இப்போ முடிஞ்ச மட்டும் தேக்கி வைத்துவிட்டு இருதயத்தினுள்ளே.